வணக்கம் அன்பு உறவுகளை. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக், வடக்கர்களின் அராஜகம் அட்டுழியம் தமிழகத்தில் தலைவிரிச்சி ஆடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இதை கண்டுகொள்ளாத இந்த ஆட்சியாளர்கள், இதுதான் உண்மை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, மதுபோதை ஆகியவை அவன் யூஸ் பண்ணி இங்கே எல்லாமே தப்பு தப்பாக செஞ்சிட்ருக்கிறான். இதை இதை பற்றி கண்டுகொள்ளாத இங்கு ஆட்சி செய்கிற, நம்மிடம் வாக்குரிமை பெற்று ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்கள் ஏன், எதற்காக ஒன்றும் புரியவில்லை. செந்தமிழ் சீமான் சொல்றாரு, இந்திக்காரன் உள்ளே வந்தால் ஒரு டோக்கன் சிஸ்டமாக கொடுங்க, ஒரு காவல் நிலையம்னா அந்த காவல் நிலையத்தை சுற்றியும் அந்த பகுதியிலையும் சுற்றியும் எங்கெங்கே வாழ்கிறான் என்னங்கிறது கணக்கு எடுத்து லிஸ்ட் எடுத்து வைங்க. அப்போ தான் அவர்களுக்கு நாம் தவறுகளை செய்தாலும் சிறப்பாக அவர்களை நாம் சென்று பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். இதை பற்றி கண்டுகொள்ளாத அரசாங்கம். கஞ்சா தமிழகத்தில் தலைவிரிச்சி ஆடுது. கஞ்சா இளைய தலைமுறைகள் அடிச்சிட்டு தன்னுடைய தாயே குளவிக்கல் போட்டு அடித்து கொல்றான். அப்போ இந்த தமிழகம் அமைதியான தமிழகம் என்று சொல்கிறீர்களா? இல்லை, இங்கு மது, கஞ்சா, போதை ஊசி தலைவிரித்து ஆடுகின்றது, தலைவிரிச்சு ஆடுது. இது தமிழகம்னா கஞ்சா, மது, போதை ஊசி தான். இதுதான் சொல்லுவோமா? இல்லை தமிழகம்னா என்ன சொல்றது? இதுதான் இப்போதைக்கு சொல்றது. இந்த நிலைமை தான் இங்கே போயிட்டுருக்கு. இங்கு இந்திக்காரர்கள் பட்டி தொட்டி எல்லா பகுதியிலும் ஊடுருவிட்டான். ஊடுருவி எல்லா பகுதியிலும் கட்டமைப்பு மாதிரி பண்ணிட்டான். ஏன் திருப்பூர், கோயம்புத்தூர், பெருந்துறை ஆகிய பகுதியில் ஹிந்திக்காரர் நாடாக மாறிடுச்சு, முழுவதும் மாறிடுச்சு, முழு முழுவதும் மாறிடுச்சு. எதிர்த்து கேட்டா தமிழனை அடிக்கிறான் அடிக்கிறான். ஒன்றுமில்லை, பெரம்பலூர் ஒரு பஸ் கண்டக்டரை நடத்துனரை கொலவெறி கொண்டு தாக்கியிருக்காங்க, கொலவெறி கொண்டு. அதே மாதிரி சென்னையில் அம்பத்தூர் சிப்காட்டில் தமிழர்களுக்கும் வடக்கர்களுக்கும் கருத்து வேறுபாடு வந்து அங்கு தமிழர்களையும் கொலவெறி கொண்டு தாக்கியிருக்காங்க. இதை சமாதானம் படுத்தி செல்ல போன போலீஸையும் கொலை வெறி கொண்டு தாக்கியிருக்காங்க. ஒருத்தர் விட்டு உருட்டுக்கட்டை எடுத்தா வரிசையில் எடுத்துட்டு வராங்க. எழுபது பேர் எண்பது பேர் வராங்க, போலீஸை தாக்குறாங்க.
என்னத்தை சொல்லுவீங்க? ஈரோடு சக்தி மசாலா கம்பெனி மொடக்குறிச்சியில் சமாதானம் பேச போன போலீஸை விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. என்ன சொல்வீங்க? திருச்சியில் பொறியியல் படித்த ஒரு பட்டதாரி இளைஞர்களை அடிச்சே கொன்னுட்டான். ராமேஸ்வரத்தில் ஒரு மீனவ பெண்ணை கற்பழிச்சு கொன்னுட்டு ட்ரெயின் ஏறி போயிட்டான். திருப்பூரில் பனியன் கம்பெனியில் தமிழர்களுக்கும் வடக்கர்களுக்கும் கருத்து முரண்பாடு வந்தது. ஒருத்த அடிச்சா இந்திக்காரன், நூறு இந்திக்காரன் பின்னாடியே வந்து தமிழர்களை ஏழு எட்டு பேரை அடித்து நாசம்படுத்தினார்கள். காவல் நிலையத்தில் சென்றால் காவல் நிலையம் இந்திக்காரங்க தான் சப்போர்ட்டாக பேசுது. ஏன்? அங்கு இந்திக்காரன் பிஜேபியில் தலைவர், செயலாளர், பொருளாளர் இருக்கிறான் திருப்பூரில். திருப்பூரில் மட்டும் கிடையாது, கோயம்புத்தூர், பெருந்துறை ஆகிய பகுதியில் பெரிய பிஜேபியில் இந்திக்காரன் தலைவர், செயலாளர், பொருளாளர் இருக்கிறான். அவனை ஒன்றும் செய்ய முடியல, இந்திக்காரனை ஒன்றும் செய்ய முடியல. என்ன கொடுமை சார். சேலம் தீவெட்டிப்பட்டி பகுதியில் நாலு வட இந்தியர்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சிருக்காங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை செஞ்சு நாலாவது வருஷம் நம்பிக்கையோடு இருந்திருக்காங்க. ஓனரு காசு எடுத்துட்டு வந்திருக்காரு சூட்கேஸ் நிறையா. அதை பார்த்துட்டு பின் தொடர்ந்தே போய் அந்த ஓனரை கொன்று கொலை செஞ்சிட்டாங்க. கொலை செஞ்சுட்டு அந்த பெட்டி எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. எஸ்கேப் எஸ்கேப் ஆகிற பகுதியில் பாதி பகுதியிலேயே பிடிச்சிட்டாங்க. இது மாதிரி நடக்குது. இது காரணம் யார்? ஒவ்வொரு தமிழ் உயிரினமும் பழி போயிட்டு இருக்கு. இது காரணம் யார்? நம்மை ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர்கள் கண்டுகொள்வதில்லை. எதற்காக கண்டுகொள்வதில்லை? ஏன்? உங்களால் ஆட்சி சரியாக செய்ய முடியவில்லை. சரியாக தமிழகத்தை மக்களை வழிநடத்த செல்ல முடியவில்லை என்றால் ஆட்சி விட்டு இறங்குங்கள். நாங்கள் செய்து காட்டுகிறோம், ஆட்சியில் நாங்கள் செய்து காமிக்கிறோம். எப்படி தடுக்கலாம், எப்படி தடுக்க முடியாது, எந்த ஹிந்திக்காரன் என்ன பண்ணிருமா அப்படிங்கிறத நாங்கள் ஆட்சி செஞ்சு காமிக்கிறோம். மௌனத்தை காத்து கொண்டு இருக்கிற ஆட்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பன்னிரெண்டு கலெக்டர்கள் ஹிந்திக்காரங்களாக இருக்கிறான். இபி ஆபீஸில் இபி எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் நூற்றி ஐம்பது பேர் மொத்தம் எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் அறுபது பேர், முப்பது தமிழர்கள் தான் தேர்வு. மீதி நூற்றி பத்து ஹிந்திக்காரன் இபியில் வேலை செய்கிறான். சாக்கு நியூஸா இல்லை? தமிழக இபி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறான். சாக்கு நியூஸாக இருக்குல்ல? அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு தமிழகத்தில் ரயில்வே ஸ்டேஷனில் ரயில்வே ரயில்வே துறையில் அவன் தான் வேலை பார்க்குறான்.
பேங்கில் அவன் தான் வேலை பார்க்குறான். ஏன் டீச்சர் வாத்தியார் அவன் தான் வேலை பார்க்குறாங்க. என்ன கால கொடுமைங்க. நம்ம தமிழக இளைஞர்கள் தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க வேலை வாய்ப்பு இல்லாமல். கேட்டால் மதுக்கு அடிமையாயிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறீங்க. ஏண்டா மானங்கட்டவனுங்களை, தமிழக இளைஞர்களை வேலை வாய்ப்பு கொடுத்தா அவன் எதுக்குடா மதுக்கு அடிமையாகிறான்? எதுக்குடா ம மதுக்கு அடிமையாகிறான்? தமிழக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு எங்கே? அது ஒன்று. விவசாயம் அழிஞ்சு போயிட்டுருக்கு. மீத்தேனுக்கு ஈத்தேனுக்கு கார்பரேட் நிறுவனத்துக்கு உடன் உடந்தையா இருக்கிறான் இந்த ஆட்சியாளர்கள். எட்டு வழிச்சாலையில் பத்து வழிச்சாலை போடுறதுனாலும் ஆ விவசாய நிலத்தை அழிங்க. மீறி அந்த விவசாயி போராடினா நூறு போலீஸை குவிக்கப்பட்டு அந்த இடத்துல ரோடு போடுறாங்க. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் தராத ஆட்சியாளர்கள், இளைய தலைமுறைகளுக்கு வேலை வாய்ப்பு தராத ஆட்சியாளர்கள். கேட்டா அரசாங்கம் என்று கூறுகிறோம். இங்கே எதுவுமே சரியில்லை. இங்கு தமிழகத்தில் தப்பு தப்பா நடக்குதே சொல்லுங்க. நூறுக்கும் இருநூறுக்கும் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு போட்டோம்ல, அந்த ஆட்சியாளர்னு சொல்றோம்ல, அப்படிதான் செய்வான். மக்களுக்கு எங்க அறிவு போச்சு? நாம எல்லாத்தையும் இழந்து வாடி வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இந்த தமிழகத்தில். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே, இதுதான் உண்மை. வடக்கர்களின் அராஜகம் அட்டுபடியும் தலைவிரிச்சு ஆடுது. ஸ்ரீலங்காவில் சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்கும் சிறு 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 கருத்து வேறுபாடு வந்து இறுதியில் போராக முடிந்தது. அதுபோலதான் இங்கு வடக்கர்களுக்கும் தமிழர்களுக்கும் சிறு சிறு கருத்து முரண்பாடாக வந்து இங்கேயும் போர் நடக்கும். அதற்கு முன் தமிழகத்தில் தமிழக மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நம்மளே இவ்வளவு கஷ்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தெரியுது இல்லைங்களா? நம்ம பிள்ளைகள் எப்படி வாழ்வார்கள் என்று ஒவ்வொருத்தரும் ஆணித்தரமாக தெரிந்து கொள்ள வேண்டும். மிக மிக சிரமமாக அவர் வாழ்வார்கள். மிக மிக சிரமமாக அவர்கள் வாழ்வார்கள். ஓட்டுரிமை ஹிந்திக்காரனுக்கு தமிழகத்தில், ரேஷன் கார்டு தமிழகத்தில் ஹிந்திக்காரனுக்கு, ஆதார் கார்டு தமிழகத்தில் ஹிந்திக்காரனுக்கு. ஓட்டுரிமை வாங்கிட்டாவே முடிஞ்சதுங்க. வாங்கிட்டானுங்க. அவன்தான் இனிமேல் தமிழக அரசியல் இன்னும் ஒரு பத்து வருஷத்துலேயோ ஒரு அஞ்சு வருஷத்துலேயோ ஒரு பாஞ்சு வருஷத்துலேயோ தமிழக அரசியல் அவன்தான் தீர்மானிப்பான். அப்பொழுது வடக்கர்களிடத்தில் தமிழர்கள் அடிமை, இப்பொழுது திராவிடரிடம் தமிழர்கள் அடிமை, அப்பொழுது வடக்கனிடத்தில் தமிழன் அடிமை. அப்போ தமிழன் அடிமையாகவே வாழ்ந்து கொண்டிருப்பான் இந்த தேசத்தில், தமிழர் தேசத்தில். தமிழன் தமிழ்நாட்டை ஆள முடியாது.
இதுதான் பிரச்சனை. இவ்வளவு சிஸ்டம் இங்கே ப்ராப்ளமாக இருக்கு. இதுதான் இதுதான் ப்ராப்ளம். பாதி தமிழன் பிஜேபி கிட்ட போய் எப்படியாவது இந்திக்காரன் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய மாட்டான்னு நூறுக்கு இரநூறுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கிறான். பாதி தமிழன் திராவிடிடம் சென்று எப்படியாவது திராவிட தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய மாட்டான்னு அங்கே போய் நூறுக்கு இரநூறுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கிறான். இவனுங்களா தமிழனுங்களா? தூ எட்டப்பர்கள் இவங்க. இவர்களெல்லாம் எட்டப்பர்கள். ஒற்றுமையில்லாத தமிழகம் தமிழக மக்கள் என்று தெரிந்து கொண்டுதான் கண்ட கண்ட சொல்லலை கண்ட கண்ட வன் எல்லாம் தமிழகத்தில் வந்து தமிழ் மக்களை காப்பாற்றேன் காப்பாற்றேன் என்று சொல்லி அரசியலுக்கு வந்து பல ஆயிரம் கோடி ஆட்டையம் போட்டுட்டு இயற்கை வளத்தை களவாடி வித்துட்டு எங்கே டெண்டர் இங்கே கமிஷன் எங்கே டெண்டரு டனனை எங்கே கமிஷனு டனனை அப்படின்னு சுத்துறானுங்க. இவர்கள் ஆட்சியாளர்கள் என்று அரசாங்கம் என்று கூறுகிறோம். நல்லா திங்கிங் பண்ண வேண்டும். ஒருத்தன் ஒருத்தன் பணபலம் படைத்தவன் மக்களிடம் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு ஜெயிச்சிடுறான். ஏன்னா அதுக்கப்புறம் நாம் என்னங்கிறோம், அது அரசாங்கம் என்று சொல்லிட்டு நாம் பயணிக்கிறோம். இங்கு தப்பு தப்பா நடக்குதுங்க. தட்டி கேட்க ஒரு ஆண்மகன் இல்லை இந்த தமிழகத்தில். தட்டி கேட்டா திராவிடனும் ஆரியனும் கொலை செஞ்சிடறான். அதனால பயந்துக்கிறான். எனக்கு என்னடா எனக்கு என்னடா பிரச்சனை, என் குடும்பம் உண்டு நான் குடும்பம் என் லைஃப் உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறான். அப்போ இந்த தமிழகத்தில் தட்டி அனுதினா தட்டி கேட்குற ஆட்கள் கம்மி. அதனால தான் எல்லாமே இவ்வளவு பிரச்சனை இங்கே நடந்துட்டு இருக்குது. இதுதான் உண்மை. அன்பு சொந்தங்களே, கேரளாவில் போய் பாருங்க, ஒரு பிரச்சனைனா ஆயிரம் போலீஸ் ஆயிரம் மலையாளி நிற்பான். ஒற்றுமையோடு பயணிக்கிறத ஒரே மாநிலம் கேரளா தான். தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. ஒரு தமிழரை பிடிச்சி அடிக்கிறான்னா இன்னொரு தமிழன் வேடிக்கை பார்த்துட்டு தான் போவான். அடா ஆமாடா ஆமாடா அவன் செஞ்சிருப்பான்டா, அட்ரா அட்ரான்னு தான் சொல்லிட்டு போவான். அதற்கு தீர்வு பார்க்க மாட்டான். தமிழர்கள் நிலத்தில் தமிழர் இடத்தில் ஒற்றுமை இல்லை என்று தெரிந்து கொண்டுதான் இங்கு திராவிடனும் ஆரியனும் இந்திக்காரனும் தமிழர் நிலத்தை சிறப்பாக தமிழர்கள் பற்றி தெரிஞ்சு போச்சு. இவனா தமிழரா, இவங்ககிட்ட ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மூணு பேரும் தமிழர் நிலத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இதற்கு உடந்தையாக சில எட்டப்பன் கருங்காலி வேலை பார்க்கிற தமிழர்களாக இருக்கிறார்கள். அதனால் தமிழர் தேசத்தில் இயற்கை வளத்தை காப்பாற்ற முடியவில்லை. இளைய தலைமுறைக்கு வேலை வாய்ப்பு இல்லை. விவசாயத்தை நாம் காப்பாற்ற முடியவில்லை. விவசாயி போராடுறானுங்க சாலையில் போய். அப்படின்னா இந்த அரசு எப்படி இருக்குன்னு பாருங்க. விவசாயி சாகிறானுங்க அப்படின்னா இந்த அரசு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த அரசும் இல்லை, எந்த அரசு வந்தாலும் இப்படிதான் இருக்கும். அடிப்படையாக இந்த இந்த ஐம்பத்தி ஐந்து வருடங்களாக ஆட்சி செய்த தமிழகத்தில் இந்த ஏடிஎம்கே டிஎம்கே இதை ஒழித்து கட்டுங்கள். நமக்கு பிஜேபி வேண்டாம், அதை ஒழித்து கட்டுங்கள். தமிழகத்தை தமிழர் ஆட்சியை கொண்டு வாருங்கள். நாம் தமிழர் செந்தமிழ் சீமான் என்ன சொல்கிறாரோ அதுதான் நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு. அப்படிதான் நடக்குது. விஞ்ஞானம் என்ற பெயரால், ராக்கெட் என்ற பெயரால் பல்லாயிரம் கோடி செலவு பண்ணுறான். அட மானங்கட்டவன்களே, இங்கே இருக்கிறவனுக்கு சாப்பாடு இல்லைடா, இங்கே இருக்கிறவனுக்கு கல்வி படிக்க முடியலடா, இங்கே இருக்கிறவனுக்கு வேலை வாய்ப்பு இல்லைடா, இங்கே இருக்கிறவனுக்கு வறுமையில் வாழ்ந்துட்டு இருக்கான்டா. நீ என்னடா விஞ்ஞானத்தை கண்டுபிடிக்கிற? விஞ்ஞானம் விஞ்ஞானம் தேவையில்லை. யாருக்குடா விஞ்ஞானம்? விஞ்ஞானம் என்ற பெயரால் பல்லாயிரம் கோடி பல்லாயிரம் கோடி ஆட்டையம் போட்டு கமிஷன் டெண்டர் என்று அதிலேயும் சம்பாரிச்சிட்டு விஞ்ஞானம் விஞ்ஞானம் என்று சொல்கிறீர்கள். விஞ்ஞானம் இந்த நாட்டில் தேவையில்லையடா. தமிழர் நாட்டை தமிழன்தான் ஆள வேண்டும் என்று கூறி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.